ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கி பஞ்சல் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்கோம். இது எங்கடா இருக்குது அப்படின்னு யோசிச்சாக்கி செட்டிக்குளம் அப்புறம் வந்து பெருமணல், இந்த ரெண்டு ஊருக்கும் இடையில தான் இந்த பஞ்சல் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஊருக்குள்ளே என்ட்ராகும் போதே இந்த மாதிரி தான் ஒரு ஆர்ச் மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சை தாண்டினாப்புல தான் அந்த கடலுக்கு போக முடியும். ஸோ வாங்க உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறான். ஓகேவா? இவ்வளோ நாள் எனக்கும் தெரியாது இந்த மாதிரி இடம் இருக்குன்னு. ஸோ என்னோடய ரிலேஷன் தான் சொன்னாங்க அந்த இடம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம் இந்த இடத்த பார்க்குறதுக்காக. இந்த இடம் இருக்கிறதே அவ்வளோவா யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கேன். ஆனால் வந்து பார்த்தப்பறம் தான் தெரியுது, சூப்பராக இருக்குது. ரொம்ப அமைதியான பிளேஸ். நம்ம இடம், நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்படி ஒரு இடம் அப்படின்னாக்கி ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. நாங்கள் போகும்போது அங்கே கொஞ்சம் பேர் மீன் பிடிக்கிறவங்க வந்து வலையை சரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு சின்ன குட்டி ஊர் தான், நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எனக்கு இப்போ தான் தெரியும். இந்த ஊரோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி ரொம்ப குட்டி ஊர், 9 வீடு தான் இருக்கான். ஒரு சர்ச் இருக்குது. அப்புறம் வந்து இந்த 9 வீட்டில் உள்ளவங்களும் ஒரு 3 போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் பார்க்கும்போது 2 போட்டு வெளியில் நின்று ஒரு போட்டு உள்ளே போயிருக்கு. ஸோ மீன் பிடிச்சிட்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இடங்கள்ல வந்து கடல் வந்து ஆழம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடலை நம்பக்கூடாது. ஆனால் பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா கடல்னாலே கொஞ்சம் டேஞ்சர் தான். ஸோ ஆனால் வந்து ரொம்ப ஒரு அமைதியான இடம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த இடம் வந்து கொஞ்சம் ஒரே லெவலில் இருக்குது. கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தீங்கன்னாக்கி மேலேருந்து கீழே பார்த்தோம்னா அப்படி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். மண் வச்சு அப்படி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ வாங்க அந்த சைடு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து அந்த கோயிலை வந்து லைட்டாக எட்டி பார்த்துட்டு அப்புறமா அந்த சைடு போகலாம். ஓகேவா? ஸோ கோயில் இருக்குது. இந்த சர்ச்சு வந்து உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? ஒரு சத்தம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. ஆள் இருந்தால் தானே சவுண்டு இருக்கும். இப்போ தான் 1-2 வீடுகள் வருதுன்னு நினைக்கேன். அதனால் வந்து ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருந்துச்சு. சரி, சர்ச்சுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். ஓகேவா? அந்த சர்ச்சு எப்படி இருக்குன்னு. சர்ச்சு நல்லா தான் இருக்கும் எப்படியும். ஸோ இது வந்து சர்ச்சோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது. இது என்ன சர்ச் அப்படி பார்த்தீங்கன்னாக்கி இஞ்ஞாசியார் ஆலயம், தூய இஞ்ஞாசியார் ஆலயம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஸோ இது சர்ச்சோட ஃப்ரண்ட் வியூக்கு வந்திருக்கோம். இந்த ஊருக்குள்ளே வரணுன்னாக்கி ஒரு 2 கிலோமீட்டர் வந்து ஆட்டோவில் தான் வர வேண்டியிருக்கும் போலுக்கு. பஸ் வசதியும் எதுவும் கிடையாது. ஏன்னா மக்கள் இல்லாத இடத்துக்கு பஸ் விட மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஆடுகள் நின்றுச்சு. அடிக்கிற வெயிலுக்கு சைடில் நின்று பார்ப்போம். அங்கேருந்து பார்த்தாலே ஃபுல் கடற்கரையும் தெரியுது. நம்ம சர்ச்சுக்குள்ளே போய் பார்த்துட்டு அடுத்து மறுபடியும் அந்த சைடு கூட கடலுக்கு போகலாம். ஓகேவா? அங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, பார்த்துட்டு வரலாம். ஸோ நேரே இப்போ சர்ச்சுக்குள்ளே போக போகிறோம்.
சர்ச் வந்து பூட்டி தான் இருந்துச்சு. நான் தான் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்தேன். குருவி சவுண்டாக இருந்துச்சு, கேட்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்போ நம்ம கடற்கரைக்கு போகலாம். ஸோ கடற்கரை வந்து அந்த சைடு ஃப்ளாட்டாக இருந்துச்சா, இங்கே பாருங்கள் மேலேருந்து நான் கீழே இறங்கி போகிறேன். ஸோ இறங்கி போகும்போது வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, ஏதோ பள்ளத்துக்குள்ளே இறங்கி போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஆழம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம கடலுக்குள்ளே நமக்கு என்ன விளையாட்டு அப்படின்ட்டு ஸோ சைடில் நின்றே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு போனேன். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது வந்து நிறைய ஃபேமிலியாக வந்தாக்கி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து அங்கே வர பார்த்தீங்க அன்றைக்கி ஒரு ஆள் கூட இருக்காது, நான் மட்டும் தான் நிற்பேன். நானும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வெளியே ஓடி வந்தாச்சு. இந்த பீச்சை பாருங்களேன், கொஞ்சம் எவ்வளவு க்ளீனாக அமைதியாக இந்த ஃபாரின்லலாம் இருக்கும்ல அந்த மாதிரி கடற்கரை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா வந்து இப்போ மற்ற இடங்களுக்கு போனாக்கி கொச்ச கொச்சன்னு அசிங்கமாக இருக்கும். ஸோ இங்கே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஏன்னா மக்கள் இல்லை, மக்களுக்கு தெரியாது அப்படிங்கிறனால நீட்டாக இருந்துச்சு. காலையில் இப்படி இருக்கக்கூடிய பீச் வந்து சாயங்காலம் ஒரு 6, 6:30க்கு போல் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குது. அந்த சூரியன் மறையிற டைம் வந்து ரொம்பவே பார்க்க க்யூட்டாக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா நம்ம ஊர் சைடு இருக்கக்கூடிய இந்த மாதிரி இடங்களுக்கு போங்க. மைண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய். முன்னாடிலாம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது சூரியன் உதிக்கிறத பார்க்கறதுக்கு மெனக்கெட்டு கன்னியாகுமரி போவோம், மறையிற பார்க்கறதுக்கு போவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கலாம். அந்த பார்க்குறதுக்கு ரொம்ப நேச்சுரல் லைட்டிங். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.